டிஜே சித்து அண்ணா, டிடிஎஃப் வாசன் அண்ணா, ஹாய் நெல்சன் அண்ணா, ஹாய் தளபதி விஜய் அண்ணா.
திரு தளபதி விஜய் அவர்கள் இந்த வீடியோ சமர்ப்பணம். அது மட்டும் இல்ல, அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அண்ணனுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.
ஹாய் தளபதி விஜய் அண்ணா.
பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ மூலயமா அண்ணன் கண்டிப்பா பாப்பார்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ ரீச் ஆனோடனே அண்ணன் நேரில் பார்ப்பேன்.
ராகுல்னு ஒரு பையன் பேசுனதை நான் கேட்டேன்.
உங்க கேங்கில் என்ன ஒரு ஆளாக சேர்த்துப்பீங்களா? நான் எடிட்டருக்கு படிக்கணும் நான் ஆசைப்பட்றேன். எனக்கு காலேஜில் மட்டும் சீட்டு மட்டும் வாங்கி கொடுங்க. அடுத்த படத்தில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கண்ணா.
என்ன பையன் வீடியோ எனக்கு ஒவ்வொன்றா பார்த்து எனக்கே கேட்க காது கூசுது, அப்படி இருக்கு.
ஹாய் ஆதித்யா ராம் சார். முருகா அண்ணா, எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும்ண்ணா.
திவாகரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னடா இவரு இப்படி கிரிஞ்சுத்தனமா வீடியோ போடுறான் அப்படிதான் நினைச்சேன். இல்லம்மா, எனக்கும் ஃபேன் பேஸ் இருக்குமா அவருடைய சொல்லும் போது.
என்ன எங்கேயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல?
வணக்கம் டிவி ராகுல்.
வணக்கம்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
நீங்க நம்ம டீமை கான்டாக்ட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் வந்து எங்ககிட்ட சொன்னீங்க. அதை பத்தி எங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தை தாண்டி மக்களுக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ மக்களுக்கு நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்ட ஒரு ஆளு, நீங்க எப்படி என்ன ஒரு ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணீங்க, எதனால உங்களுக்கு சூசைட் தாட்ஸ்லாம் வந்துச்சு, இதெல்லாம் நீங்க மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வணக்கம், நான் டிவிகே ராகுல் பேசுறேன். நான் என்னை எல்லாரும் எப்படி தெரியும்னா, நான் தளபதி வச்சு ஹெல்ப் கேட்டு வீடியோ போட்டேன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நான் டிவிகேல இருந்து நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் ரீசெண்டாக என் வீடியோ போடலன்னா நிறையா பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா மிரட்ட நிறைய பேர் கொலை மிரட்டெல்லாம் விட்டாங்க. அதுக்கப்புறம் நிறையா அடியெல்லாம் வாங்கினேன்.
வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்க புக்க கெக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
இதெல்லாம் ஏன் வாங்கினேன்னா, நான் டிவிக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறதுனால நிறைய பேர் மிரட்டினாங்க. அது எனக்கு ஆப்போசிட் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் சொன்னால் திருப்பி பிரச்சனை தான் வரும். அதெல்லாம் இதெல்லாம் அதுதான் எதுக்கு நம்ம அதெல்லாம் போயிட்டு நான் நார்மலாக இருந்தாலும் இருக்கேன். ஆனால் திருப்பி அது மாதிரி அவன் பயந்துட்டான், திருப்பியும் என்னை திருப்பியும் கீழ்த்தனமாக தான் பேசுகிறாங்க. அமைதியாக இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை தான். இவன் என்ன தான் பண்ணணும்னு இருக்கேன், என்னதான் பண்ண போறேன்னு இருக்கேன், பயத்தில் இருக்கேன். அதே மாதிரி வீட்டோட சூழ்நிலை இப்போ சரியில்லை, பண கஷ்டம், இந்த என்ன பண்ண போகிற அடுத்த லைஃப் எப்படி கொண்டுட்டு போக போறேன்னு ஒரு பயம். அதனால தான் நான் வீடியோ போடுறது ஸ்டாப் பண்ணியிருக்கேன்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஓகே, நீங்க எந்த ஏஜ்ல இருந்து நீங்க வீடியோ போட ஆரம்பிச்சீங்க?
நான் ஒரு 3 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு என்ன ஏஜ்?
எனக்கு 20 ஆகுது.
அப்போ நீங்க 17ல இருந்தே நீங்க வீடியோ போட ஆரம்பிச்சீங்க.
ஆமாம்.
அப்போ நீங்க என்ன 12th முடிச்சிருக்கீங்களா? 12th
12th முடிக்கிற ஸ்டேஜ். நான் 11th ஆரம்பித்தேன் ஐடி. ஆனால் வீடியோ போடுறதுல 12th நான் கொஞ்சம் ரீச் ஆனப்போ நான் ஓட ஆரம்பித்தேன்.
கண்டினியூஸா? சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து செகண்ட் இயர் ட்ராப் பண்ணியிருக்கேன்.
காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
டூரிஸ்ட்
எதனால இந்த ஃபேஸ், இந்த நிறைய விஷயம் டிவிக்கேனால வந்ததுனால?
ஆமாம், டிவிகேல அதனால நம்ம அரசியல் ரீதியாக உள்ள வந்ததுனால நிறைய நான் கோயம்புத்தூர்ல டூரிசம் படித்தேன்.
ஓகே.
இந்த அரசியல் ரீதியாக நான் உள்ள வரும்போது நிறையா பிரச்சனை என் காலேஜ் தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லை, எனக்கு இப்போ படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம ஏன் எனக்கு ஏன்னா நமக்கு பிடிச்சது பண்ணுவோம். இப்போ எனக்கு சினிமா லைன் பிடிக்கும், அதை பிடிச்சது பண்ணுவோன்னு நான் இருக்கேன்.
ம்.
எங்கள் அம்மாவும் அந்த கவுன்சிலர் இருந்து நின்னாங்க. அதெல்லாம் நின்று ஜெயிக்கலை, நின்னாங்க. இப்போ அதே மாதிரி தான் நான் வந்து அரசியல் நோக்கத்துக்காகலாம் போகல, இந்த கட்சி எதுக்கும் நான் தளபதி பிடிக்கும் அவருக்கு, அதனால தான் இருக்கேன்.
ஓகே.
அதனால நிறையா அடியெல்லாம் இப்போது வாங்கி ரீசெண்ட் டைம்ல ஒவ்வொன்று அடியெல்லாம் வாங்கி
எதுக்காக அடி வாங்குனீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறேன். அது அவங்களுக்கு வந்து அது அவங்களுக்கு வேற மாதிரி தோணுது.
யாருக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணதுனால?
இப்போ நான் விஜய் சப்போர்ட் பண்ணி போடுறத ஒரு கை நம்ம பேசுகிறோம், பேசுகிற டோன் வேற மாதிரி புரியுது போது அவங்க கோவம் வருமா, பார்க்குறவங்க கோவம் வரும்ல, அதனால அவங்க காட்டுறாங்க. அதனால நம்ம இப்போதைக்கு சைலண்டாக இருக்கு.
எதனால இந்த மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் போடுறாங்க, ஏன் உங்களை மட்டும் குறிப்பிட்டு அடிக்கிறாங்க? சின்ன பையன்றனால?
அதுதான் சின்ன பையனா இருக்கலாம், அந்த காரணத்தாலே இருக்கலாம்.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
அது அடிக்கிறாங்கன்னு திருப்பி நம்ம வீடியோ போடுறதுனால மேலுமே அடிதான் வரும். ஏன்னா அதுக்கு கட்சிக்காரன் நான் சொல்ல முடியாது, சொன்னா திருப்பி திருப்பி அடிப்பாங்க.
எந்த கட்சிக்காரங்க உங்களை அடிக்கிறாங்க சொல்லுங்க.
அடி வாங்குறதுக்கும் எனக்கு கிடையாது.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே. சீ, நல்ல வேளை வழியில துண்டு காய போட்டிருந்தாங்க.
ஏன்னா அவங்க அடிச்சா கூட இல்லை, அந்த சில வார்த்தைகள் சொல்லும் போது
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
நமக்குள்ள ஏன்டா இருக்கும், அதாவது சூசைட் தாட்டோட தான் போதும், ஏன்டா நம்ம இருப்போம், அதனாலதான்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ விஜய் கட்சியில இருந்து நான் வேற கட்சிக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க, எதனால இந்த மாற்றம்?
அதனால இப்போ அடிச்சாங்க.
ஓகே.
இப்போ அடிச்சதை போய் நம்ம மேல இடத்துல போய் சொல்றோம், ஆனா அவங்களே கேட்கறாங்க. ஆனா திருப்பி வரும்போது நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் இல்லை. நான் இப்போ தனியா நிக்கிறேன், சின்ன பையன் தானே, என்ன வேணா பண்ணலாம், யார் கேட்க ஆள் இருக்கான்னு சொல்லி விட்டுரும் போது நம்ம சப்போர்ட்டுக்கு ஆள் தானே தேடுவோம். இப்போ அடிச்சா என்ன அடிக்கிறாங்க காப்பாத்துங்க தான் சொல்லுவோம். அது மாதிரிதான்
காப்பாத்துறாங்கன்னு சொல்றதுக்கு நீங்க காவல்துறை இருக்கிறாங்க, நீங்க ஏன் வேற ஒரு கட்சியை சூஸ் பண்ணணுன்றதுதான் என்னோட கேள்வி.
நான் காவல்துறை அது தெரியாம அதனாலதான் போய் திருப்பியும் அடிபட்டு அங்கேயும் அடி வாங்கி திருப்பி வந்துட்டேன். சரி நம்ம தப்பு பண்றோம் அப்பதான் ரிலீஸ் பண்ணேன்.
பட் ஆனா உங்க ஏஜ்ன்றப்போ வரப்போ உங்க ஏஜ்ல நிறைய பேர் பாலிடிக்ஸ்குள்ள, ஏன்னா இப்போ விஜய் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம 20க்கு மேல 12th முடிச்ச சின்ன பசங்களை முத கொண்டு பாலிடிக்ஸ்னா என்னன்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன கேட்க ஆமா
ஆனா இந்த ஏஜ்ல நம்ம இந்த பாலிடிக்ஸ்குள்ள நம்ம விஜய் பத்தி பேசும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் ஃபேஸ் பண்ணுவோம் நமக்கு முன்னாடி தெரியுமா? இல்லை தெரியாது?
கொஞ்சம் தெரியும், ஆனா அவ்வளவு டீட்டெயிலாக தெரியாது எனக்கு.
ஃபேஸ் அந்த பிரச்சனை வரும்னு தெரியும், ஆனால் இப்படி வருமான்னு எனக்கு தெரியாது. ஆரம்பத்தில் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்தது கிடையாது. ரீசெண்ட் டைம் அந்த 1 இயர், அந்த ஒரு வருஷம் பிஃபோர் தான் எனக்கு இந்த மாதிரி. ஏன்னா அப்போ தான் எல்லாருக்கும் அந்த வீடியோ போக ஆரம்பிக்குது. நான் இப்போ போட்ட வீடியோ வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு ரீச் ஆகுது.
இப்போ நீங்க வந்துட்டு விஜய் ரசிகனா வீடியோ போட்டீங்களா இல்ல டிவிகே தொண்டனா வீடியோ போட்டீங்களா?
நான் ரசிகனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டது ரசிகனாக தான் போட்டேன்.
இதை நீங்க காவல்துறை கிட்ட நீங்க விட்டு சொல்லி
ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கடலூர் என்டி அந்த ஓட்டி கிட்ட இருக்கிற ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கொடுக்கலாமா இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும். நான் டிவிக்கில் தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். ஏன்னா அண்ணனுக்காக நான் இருக்கணும்.
இப்போ நீங்க வேற கட்சிக்கு போயிட்டீங்கன்னு சொன்னீங்க, திரும்ப டிவிகே இதை எப்படி நீங்க வேற ஒரு கட்சியில இருக்கீங்க, இன்னொரு கட்சிக்கு போயிட்டு திரும்பவும் அதே கட்சிக்கு வரும்போது அது எப்படி நீங்க எப்படி வர தோணுது?
டிவிக்கில் தான்.
ஏன்னா நீங்க வேற கட்சி, இந்த கட்சி உங்களுக்கு செட் ஆகல அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுங்க.
இல்லை, நான் தப்பு பண்ணிட்டேன். நான் பண்ண தப்பு தான் அது. தப்பு பண்ணிட்டேன், அது ரிலீஸ் பண்ணி நான் வந்துட்டேன்.
நிறைய அஜித் ரசிகர்களா இருந்தாலும் விஜய்க்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றோம், நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை, இப்பயும் பண்றாங்க. நான் அவங்க
ஆனா நீங்க இப்போ வேற கட்சிக்கு போயிட்டு திரும்ப டிவிகேக்கு வந்திருக்கீங்க. சோ யாரா இருந்தாலும்
அது கேள்வி கேட்டிருக்கேன், நானும் ஃபேஸ் பண்ணி தான் இருக்கேன் இப்பயும். அதனால நம்ம என்ன பண்ண என்ன சொல்ல போறோம்னு அதுவே தவிச்சுட்டு தான் இருக்கு. நானும் நம்மளும் ஏன்னா மாவட்ட செயலரும் அதே கேள்வி தான் கேட்டாங்க. நம்ம ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோம் அவர்கிட்ட சொன்னேன். சரி, இனிமே நீங்க இனிமே திருந்த பாருங்க. ஏன்னா சின்ன பையன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வயசு அப்படி இருக்கும் உங்களுக்கு. இனிமே நீ ஒழுங்கா இருப்பான்னு சொல்லிட்டாங்க. ஆனா மற்றவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தா இவன் வந்து வேணும்னு தான் பண்ணணும்னு அவங்களுக்கு தோணும்.
தவெக தொண்டனா இருக்கீங்க. 2026ல தவெக ஜெயிக்குமா?
உறுதியா ஜெயிக்கும். இளைஞர் படையே அண்ணன் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க கொள்கையே இல்லை கொள்கையே இல்லைன்றாங்க. ஆனா நாங்க கொள்கை தலைவரை ஏத்திருக்கோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் நான் சொல்றோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்கும் தான் எங்களோட கொள்கை. அதே மாதிரி கொள்கை தலைவர் யாருன்னா காமராஜர், அம்பேத்கர், பெரியார், வேலு நாச்சியார், அஞ்சாலி அம்மாள். அஞ்சாலி அம்மாள் பாத்தீங்கன்னா இப்பதான் ஞாபகம் வருது, நான் பிறந்த மாதிரி தான் அவங்க பிறந்திருக்காங்க. அப்ப நான்
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இத்தனை கொள்கை தலைவர் நான் ஏத்துக்கிட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாங்க வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் எங்க கொள்கை இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. இது என்ன ஒரு முட்டாள்தனமா, இது விளையாட்டுத்தனமா எங்களுக்கு தெரியல.
நீங்க பிறந்த ஊர்ல தான் அஞ்சலி அம்மாள் பிறந்தாங்களா?
ஆமா, ஒரு நிமிஷம். தமிழக வெற்றி கழகத்தின் திரு தளபதி விஜய் அவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். அண்ணா, இன்ஸ்டாகிராம்ல இத்தனை நாளா நான் கட்சிக்காக நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேனே, அது மட்டும் இல்ல, இந்த கட்சிக்காக நான் உழைக்கிறேனே, அதாவது மேலும் மேலும் கொண்டு போவேன். கட்சியை வளர என்னென்ன கட்சியை எப்படி வளர்த்தலாம், இன்னும் எப்படி ஆட்கள் சேர்க்கலாம், நம்ம கூடி இன்னும் நாட்கள் கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. ஏன்னா நம்ம 2026 தேர்தலை நம்ம கண்டிப்பா வெற்றி காணுவோம், உறுதியா இருக்கண்ணே. அது மட்டும் இல்லைண்ணே, கட்சியில நீங்க எனக்கு எதுக்கும் ஒரு சின்ன ஒரு அங்கீகாரம் கொடுங்கண்ணே. இந்த கட்சி என்னால முடிஞ்ச உழைப்பு போட்டு எப்படியாச்சும் நான் ஒரு ஒரு என்னால முடிஞ்ச சதவீத ஓட்டை நான் வாங்கி தருவேன். இது கண்டிப்பா திரு தளபதி விஜய் அவர்கள் இந்த வீடியோ சமர்ப்பணம். அது மட்டும் இல்ல, அகில இந்திய பொதுச் செயலர் திரு புஸ்ஸி ஆனந்த் அண்ணனுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். அது மட்டும் இல்ல, கடலூர் மாவட்ட செயலர் ராஜ்குமார் அண்ணனுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.
நீங்க தாவேக தலைவர் விஜயை பார்த்துருக்கீங்க?
பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ மூலியமா அண்ணன் கண்டிப்பா பாப்பான்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ ரீச் ஆனோடனே அண்ணன் நேரில் பார்ப்பேன். நம்பிக்கை.
இப்போ புதுச்சேரியில கூட மாநாடு நடந்துச்சு. கடலூர்ல இருந்து புதுச்சேரி கிட்ட தான். நீங்க ட்ரை பண்ணீங்களா ஏதாவது பார்க்கணும்?
ட்ரை பண்ண பாஸ், அந்த பாஸ் கிடைக்கல. அதனால நம்ம கண்டிப்பா ஒரு நாள் நமக்கு வாய்ப்பு வரும், நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா அண்ணனை பார்ப்போம். பார்க்காமலாம் இருக்குமா? கண்டிப்பா பார்ப்போம். இந்த வீடியோ மூலியமா அண்ணனை கண்டிப்பா பார்ப்பேன்.
எதனால நீங்க பாலிடிக்ஸ் சூஸ் பண்ணீங்க? ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல செலிபிரிட்டிஸ் ஆகணும்னு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. நிறைய பேர் நிறைய ஃபேஷன் இருக்கு. இப்போ திவாகர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்டிங் ஸ்கில்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணி இப்போ பிக் பாஸ் அளவுல போயிட்டு வந்திருக்காரு. திவாகரை பத்தி நீங்க நினைக்கிறீங்க?
திவாகரை பத்தி என்ன நினைக்கிறேன்னா, ஆரம்பத்துல இன்ஸ்டாகிராம் நான் வீடியோ பார்க்கும்போது என்னடா இவரு இப்படி கிரிஞ்சுத்தனமா வீடியோ போடுறான் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா போக போக பார்த்தா அதே மாதிரிதான் வீடியோ போட்டிருக்காரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ரசிக்கிறாங்க, இல்லம்மா எனக்கும் ஃபேன் பேஸ் இருக்குமா அவருடைய சொல்லும் போது, இப்ப நான் பேசிட்டு இருக்க இடத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீங்க என்ன அவர் கலாய்ச்சிட்டு இருக்கீங்க, ஆனா அவருக்கு தெரியாம அது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. உன்னை கலாய்க்கிறதே அவருக்கு தெரியல. அப்ப என்ன மிஸ்கின் சார் டைரக்டர் சாரும் இப்ப ஆக்டிங்னு ஒரு ஆக்டிங் வந்து ஒரு கலை, அது ஒரு புனிதமான கலை வந்து அது ஒரு வீணடிக்கிறே ஒருத்தர் பிறந்திருக்க மாதிரி அவர் அந்த ரோலை பாக்குறாங்க. ஆனா அவர் புரிஞ்சிக்கல, ஐயோ உன்னை எல்லாரும் கலாய்க்கிறாங்க, அவர் புரியுதா புரியல அந்த மாதிரி அவர் இல்ல என்ன எல்லாரும் ரசிக்கிறாங்கம்மா. அவர் பேசும்போது நம்மளுக்கே இரிட்டேட்டிங் தான். ஆனா என்ன அவர் என்ன அவருக்கு பொறுத்த அவர் ஏன் அப்படி நினைக்கிறாரு, நம்ம சினிமால இப்படி வந்து இப்படி இப்படி பைத்தியக்காரனா இருந்தா தான் நம்ம முன்னேற முடியும்னு நினைக்கிறாரு. ஆனா அது தப்பு. எப்படியும் முன்னேறலாம், டேலண்ட் தான் இங்க பெஸ்ட். ஆனா நீ பண்ணிட்டீங்க, ஆனா அது திருப்பியும் நான் படத்துல போய் படிச்சுட்டு பிக் பாஸ்குள்ள போயிட்டு திருப்பியும் நீ கிரிஞ்சுத்தனமா தான் வீடியோ போடுறேன்னா இது எங்க போய் நாங்க சொல்றது? எங்களுக்கு கோவம் வருமா வராதா? பாக்குற ஆடியன்ஸ் என்ன அதுதான். ஆனா அந்த மனுஷன் என்ன நினைப்பா தெரியுமா, நம்மளை வந்து இப்படி நெகட்டிவா, இப்ப நெகட்டிவா 4 பேர் திட்டுறாங்கன்னா அப்ப நம்ம வளரதான் செய்யும். அப்ப அந்த மனுஷன் அதுதான் நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம், அதுதான் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ உன்னை கலாய்க்கிறாங்கய்யா, அதாவது உன்னை திட்டுறது வேற, நீ வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அது வேற. உன்னை நீ ஒரு காமெடி பீஸ், இவன் டம்டி பாவான்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா அவர் புரிஞ்சிக்கல. இல்ல நான் வந்து ஒரு பெரிய இல்லம்மா, நான் சிம்பு மாதிரிலாம், அதாவது தனுஷ் மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொன்ன மாதிரி எங்க பண்ணுங்கன்னு சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, அது எனக்கு ஒரு கஷ்டமா இருக்கு. அவருக்கு நடிக்க தெரியுது, நடிக்கிறது கூட ஒத்துக்கலாம். ஆனா அதாவது இந்த பிசியோதெரப்பின்னு சொல்லிட்டு அவர் பண்ற வேலை அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? அடிக்கடி கருப்பு கொடியை தூக்கிட்டு வந்துருவாரு, நான் இதை எதுக்குறேன், இதை கண்டனம் பண்றேன்னு. ஆனா அவர் வந்து ஒண்ணு பிசியோதெரப்பியா இருக்கணும், இல்லைன்னா சினிமால வந்து இருக்கணும். ரெண்டாம் கட்ட நிலையா தான் இதுதான். யாருக்கு என்ன பிரோஜனம் எனக்கு புரியல. ஆனா எனக்கு என்ன அவரோட பரிதாபம் தான் இருக்கு. அந்த மனுஷனுக்கு தெரியுதா தெரியல, குழந்தைத்தனமா பண்ணிட்டு இருக்காரு. குழந்தை கூட கேட்டுக்கும், அவரை பார்த்து எத்தனை பேர் கெட்டு போறாங்க. குட்டி திவாகர் ஒரு பையன் வரான், குட்டி திவாகர் ஃபாலோ பண்ணுங்கன்னு. அப்ப இவர் முன் உதாரணமா தான் அது எப்படி ஒரு நெகட்டிவ் ரோல் தான் சேம் ஆகுது, பாசிட்டிவ் ரோல் வரவே இல்லை.
ஆனா அதை வச்சுதானே இப்போ அவரு பயங்கரமா மேலும் மேலும் போயிட்டு.
ஆமா, அதான் வளர்ந்து பிக் பாஸ் கூட போயிட்டாரு, படம் நடிச்சிட்டா. ஆனா இன்னும் அது மாதிரி தானே பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கு காண்டா, எங்களை மாதிரி ஆடியன்ஸு காண்டாகும் ஆகாது. அதான்.
நீங்களும் ஒரு காலத்துல அவர் மாதிரி தான் பண்ணிட்டு.
ஆமா, நானும் அப்படிதான் இருந்தேன். அதுதான் நான் சொல்றேன், என்னப்ப என் வீடியோ எனக்கு ஒவ்வொன்றா பார்த்து எனக்கே கேட்க காது கூசுது, அப்படி இருக்கு. அப்ப அவர் வீடியோ அவர் கேட்கும் போது அப்படி அவர் தெரியுதா தெரியல, எனக்கு தெரியல. அவர் எப்பதான் கத்துக்க போறேன் எனக்கு புரியல. ஆனா நான் பட்ட கஷ்டம் அவர் படம் வேணாம் தான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா, அவரு எல்லாரும் கலாய்க்கும் போது நம்ம என்னையும் ஒரு காலத்துல நான் அப்படிதான் இருந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லல. மெச்சூரித்தனமா கிரிஞ்சுத்தனமா தான் வீடியோ போட்டிருக்கேன்.
இல்ல இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ அவர் பேசும்போது நார்மலா இருக்காரு, இப்போ சினிமா வந்துட்டா ஒரு மாதிரி அப்படி ஆயிடுறாரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, ஒரு ஆமா, அதுதான் எங்களுக்கு இப்ப என்னையும் அந்த மாதிரி பேசுனா
ஆனா இப்போ அவர் அந்த மாதிரி பண்ணதுனால தானே இப்போ அவருக்கு சினிமா பிக் பாஸ் வரைக்கும் போயிருக்கு.
அதுதான். இப்ப அது உள்ள வர வரைக்கும் தான், அதான் உள்ள வந்துட்டாரு, படமும் நடிச்சுட்டாரு. ஆனா இன்னும் மாத்திக்கலாம், அவர் பெஸ்டா கிடைக்கும், அதை நான் சொல்றேன்.
நிறைய அச்சுறுத்தல் வந்து நீங்க பார்த்துருக்கீங்க, அது எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
நிறையா எதிர்ப்புகள் வந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ரீசெண்ட் டைமா வந்ததுனால எனக்கு ஒரு அண்ணன் தெரியவர், சிகே அருண் அவர் பேரு. அவர் வந்து டிடிஎஃப் வாசன் கூட அந்த ஜெயில், அதனால அவர் சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் அவர் தான்.
கேள்விப்பட்டிருக்கோம்.
இப்போ டிவிக்கில ஒரு பெரிய ஆளாக தான் இருக்காரு. திருச்சி மாவட்டம் ஃபுல்லாக அவருக்கு தெரியாத ஆள் இல்லை. அவர் தான் எனக்கு ஹெல்ப். முக்கால்வாசி நேரத்தில் அவர் தான் எனக்கு உதவி செஞ்சார். நான் எப்பயும் ஃபோன் எடுத்தாலும் ஒரு போலீஸ் என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி எடுத்தோடனே எனக்கு கூப்பிட்டது சிகே அருணுக்கு. அதுக்கப்புறம் மாவட்ட செயலர் தான் கூப்பிட்டேன். எடுத்து பேசி இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்தாரு. கண்டிப்பாக அண்ணன் வந்து எனக்கு முழு சப்போர்ட்டாக இருந்தார். அண்ணனால தான் இவ்வளோ தூரம் நான் இப்படி தாண்டி வந்திருக்கேன். அண்ணனுக்கு நன்றி. கடைசியாக நேர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஒரு நன்றியும் ஒரு மன்னிப்பு தான் நான் கேட்கணும். ஏன்னா இத்தனை நாள் நான் வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக வீடியோ போட்டு அது எனக்கு சீரியஸாக தான் முடிச்சு என் குடும்பத்தையும் அது ஒரு டேமேஜ், ஒரு பிரச்சனை ஆக்கிச்சு. ஏன்னா ஒரு சின்ன ஒன்றுமே தெரியாத பையன், அதனால எனக்கு அசிங்கமாயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஏன் இருக்கோம்னு நிலைமையில வந்தோடனே இதுக்கப்புறம் திருந்த பார்ப்போம், இன்னும் ஒரு வாட்டி மன்னிச்சிருவாங்க, நம்ம ஒரு வாட்டி எப்படி கேட்டிருப்போம் மக்கள்கிட்ட, நான் மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னா இனிமே நான் மாறிக்கிறேன்.
பாத்தீங்களா நேயர்களே,
மாமா என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
இது மூலயமா மக்களுக்கு என்ன தெரிவிக்க வரேன்னு பாத்தீங்கன்னா, டிவிகே ராகுல் அவரோட தப்பை உணர்ந்து நான் புதுசா ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கணும்னு நம்ம கிட்ட வந்திருக்காரு. உங்ககிட்டயும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. அவருக்கு நான் பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்க மூலியமாவும் அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. அவரை அப்ரிஷியேட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.